ஓம் போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அழிப்பவனே போற்றி ஓம் அமிர்த கணேஷா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ओम् आदिमूलमेपूरि ॐ आनन्द उे पुत्रि ॐ आपत्सगायापूरि ओम् इमवान् सन्देपूरि ओम् इडरे कलैवोने पुत्रि ॐ सन्महने पुत्रि ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஊறும் கழிப்பே போற்றி ஓம் இழ்வினை யருப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்குமிருப்பவனே போற்றி ஓம் எருக்கணிந்தவனே பூத்தி ஓமேழை பங்காளனே பூத்ரி ஓமேற்றமளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐந்தரணே போற்றி ஓம் உப்பில்லாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே பூற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் ஔவை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே பூற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ் பவனே <tal> <energetic> ி ஓம் குறைகள் தீர்ப்பவனே ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட வருவாய்ப் போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோனே புற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞானமுதல்வனே போற்றி ஓம் தந்தமுடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கையுடையாய்பூற்றி ஓம் துயர்துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி ி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் விநாயகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதமெழுதியவனை போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பட்டியானே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளாளனே போற்றி ஓம் பேதமறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகாகணபதியே போற்றி ஓம் மகே ி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் முறக்காதோனே பூற்றி ஓம் கடவுளே போற்றி ஓம் முக்கணன் மகனே பூற்றி ஓம் ഓം പോോനെ പോറ്റി ഓം ഊഞ്ചുറനെ പോറ്റി ഓം വല്ലഭഗണപതിയെ ரி ஓம் வரம் தரும் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலக்காயேற்பவனே போற்றி ஓம் வெற்றி அழிப்பவனே போற்றி போற்றி போற்றி